தமிழக வெற்றிக் கழகத்தை வெல்லும் சக்தி தமிழகத்தில் இல்லை என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவாக கூடும் கூட்டம் ஒரு ரூபாய் கூட பணம் கொடுக்காமல் தன்னார்வமாக கூடும் கூட்டம் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த மக்கள் ஆதரவே தமிழக வெற்றிக் கழகத்தின் உண்மையான பலம் எனவும் செங்கோட்டையன் வலியுறுத்தினார்.
வழங்கி ஒரு 1000 ரூபாய் தொகையை கொடுத்துத்தான் அவர்களால் அந்த கூட்டத்தை கூட்ட முடிந்தது. அன்றைய தினம் நடைபெற்ற நிகழ்ச்சி 2 லட்சம் பேர் பெரியார் மாவட்டத்தில் ஈரோடு விஜயமங்கலத்திலே வந்தார்கள். ஒரு ரூபாய் கொடுக்கக்கூடாது இல்லாமல், பணம் இல்லாமல் வருகிற கூட்டம் இங்கே, பணம் கொடுத்தால் வருகின்ற கூட்டம் அங்கே. பணத்தை பற்றி கவலைப்படவில்லை. நாளை ஆட்சி மாற்றத்தை தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வெற்றி நாயகன் ஆட்சி முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான்.